குயிக் ரெசிபீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா calamari fritters and golden fried baby corn. So இது ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் வந்து ஒரே மாதிரி மசாலா தான் யூஸ் பண்ண போகிறேன். ஒரு வெஜ் டிஷ், ஒரு நான்வெஜ் டிஷ், ரெண்டுத்தையுமே ஃப்ரை பண்ணி எடுக்கிற மாதிரி. கலாமாரின்றது என்னன்னா நம்ம ஊசி கணவாயின்னு சொல்லுவோம், கடம்பம் அப்படின்னுவோம். கடம்பம்ன்றது கொஞ்சம் பெருசு, ஊசி கணவாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஊசி கணவாயை வந்து ரிங்ஸாக கட் பண்ணிட்டு பண்ணுறது தான் வந்து கலமாரி. அப்புறம் பேபிகார்ன், பேபிகார்ன் வந்து கேனில் வரும், ஃப்ரோசனில் வரும். அந்த பேபிகார்ன் வந்து நம்ம ஸ்லிட் பண்ணிட்டு டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது. இது ஹாட் கார்லிக் சாஸ் கூடயோ மைனஸ் கூடயோ டொமேட்டோ கூடயோ சர்வீஸ் பண்ணலாம். ஸோ எப்படி இப்போ குக் பண்ணலாம்னு பார்ப்போம். Calamari fritters, golden fried baby corn. இதுக்கு தேவையான பேட்டர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னா, அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் முதல்ல வந்து egg, ginger garlic paste, white pepper, salt, rice flour, maida, அப்புறம் கொஞ்சம் டேஷ் ஆஃப் லைம் ஜூஸ். இதுதான் இதுக்கு தேவை. அஃப்கோர்ஸ் வந்து கொஞ்சம் கிறிஸ்பாக வரணும்னு சொன்னால் ஆப்ஷனலாக நீங்கள் பேக்கிங் பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம், கான்ஷியஸில் இருக்கிறது வேணாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் பேட்டர். இப்போ egg, white pepper, salt, lime juice, rice flour ரெண்டு ஸ்பூன் போட்டுங்க. அதுக்கு அடுத்து வந்து maida. Rice flour one time, maida two time, one is to two ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிங்க. கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்க பேட்டர் வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, அதுமாதிரி ரொம்ப டைலூட்டடாகவும் இருக்கக்கூடாது. மிக்ஸ் பண்ணும்போது லம்ஸ் இல்லாமல் பார்த்துங்க. விஸ்க் இருந்ததுன்னா நல்லா விஸ்கில் அடிச்சிங்க, லம்ஸ் இல்லாமல். பேபிகார்ன் வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதை ரெண்டாக ஸ்லிட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இதை கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு பேட்டரில் வந்து பஜ்ஜிக்கு டிப் பண்ணுற மாதிரி டிப் பண்ணி போட்டுற வேண்டியதுதான். இதில் நல்லா மீடியம் ஃபயர் இருக்கட்டும். ரொம்ப ஹையர் ஃபயர் இருந்ததுன்னா திரும்பி அகைன் அவுட்டர் லேயர் குக் ஆகிடும், இன்னர் லேயர் குக் ஆகாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காரம் நம்ம அதிகம் சேர்க்கல, எதுலேயுமே வந்து காரம் சேர்க்கல, அன்னெசரி இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே சேர்க்கல. ஸோ கிட்ஸ் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இதை சாப்பிட்றதுக்கு. ஏன்னா வந்து இது கொஞ்சம் பிளாண்டாக இருக்கும். மோரோவர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் கூடயோ டொமேட்டோ சாஸ் கூடயோ சர்வீஸ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கோல்டன் கலரில் வரும்போது எடுத்துருங்க. இது மோரோவர் கொஞ்சம் இதில் உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா பிளாக் பெப்பர் பவுடர் வேணால் சேர்த்துங்க. ஏன்னா சில்லி பவுடர் சேர்த்திங்கன்னு சொன்னீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும்.
Golden fry baby corn நல்லா கிறிஸ்பாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். ஸோ நான் சொன்ன மாதிரி சிம்பிள் பேட்டரில் வந்து வித்தவுட் எனி ஸ்பைசஸ் வந்து அதோட ஆக்சுவல் டேஸ்ட்டில் அப்படியே சாப்பிட்ற மாதிரி கொடுத்துருக்கோம். கூட நீங்கள் green chilli sauce, tomato sauce, mayonnaise on your own சாய்ஸில் வந்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதே சேம் பேட்டரில் வந்து நம்ம இப்போ கலாமாரி ஃப்ரை வந்து பண்ண போகிறோம். கலாமாரி fritters. இந்த கலாமாரி அதான் நான் சொன்ன மாதிரி ஊசி கணவாய், ஊசி கணவாய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க. அது உள்ள இருக்கிற அந்த இன்டெஸ்டின் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரானை க்ளீன் பண்ண மாதிரியே வந்து கொஞ்சம் வினிகரு சால்ட்டு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை ரன்னிங் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்ச நேரம் அந்த வாட்டர்லாம் ட்ரைன் ஆன பிறகு எடுத்து பேட்டரில் மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். ஸோ இது ரெடியாக இருக்குது. இது நான் இப்போ பேட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டு இதை குக் பண்ண போகிறேன், ஃப்ரை பண்ண போகிறேன். அது கலாமரி வந்து அதே மாதிரி ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் மாடரேட் ஹீட்டாக இருக்கட்டும், கொஞ்சம் அதிகமான வெப்பத்தில் இருக்கட்டும் ஆயில். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அவுட்டர் லேயர் கிறிஸ்ப் ஆகும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்சைடில் வந்து கலாமரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாட்டர் கண்டென்ட் இருக்கும். அது நீங்கள் ஸ்லோ ஃபயரில் போச்சுன்னா என்ன ஆகும்னா பேட்டர் வந்து அப்படியே மெல்ட் ஆகி வந்துடும். அதனால கொஞ்சம் வந்து ஹையர் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மரில் வச்சிருங்க. ஸோ that என்னன்னா அந்த அவுட்டர் லேயர் கிறிஸ்பானோன்னு இன்னர் லேயர் வந்து ஸ்லோ ஃபயரில் குக் ஆகும். ஸோ இது வந்து வந்து கிறிஸ்ப் ஆயிடுச்சு, கோல்டன் ப்ரௌன் கலரில் கிறிஸ்ப் ஆயிடுச்சு. கிறிஸ்பி ஃப்ரைட் கலாமரி, அதாவது calamari fritters ready to serve. Mayonnaise இல்லை சில்லி சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் எது கூட வேணாலும் ஆன் your own choice. கிட்ஸுக்கு எது ஃபேவரேட்டோ அது கூட சர்வீஸ் பண்ணுங்க. Very easy to cook. அதே மாதிரி ஒரே பேட்டரில் வந்து மஷ்ரூமும் நீங்கள் பண்ணிக்கலாம், பேபி கார்ன் பண்ணிக்கலாம், ப்ரான் பண்ணிக்கலாம், கலமாரி பண்ணிக்கலாம், என்ன அவைலபிள் இருக்குதோ. பட் யூஸ் பண்ணுற பேஸ் மெத்தட் வந்து சாஸ் வந்து ஒரே இதுதான். அதில் நீங்கள் various kind of ingredients use பண்ணி நீங்கள் எந்த சாய்ஸ்க்கு வேணுமோ அந்த சாய்ஸ்க்கு ஃப்ரை பண்ணி எடுத்துங்க.